நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேளை தொடரின் இருபதாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். சுற்றுலா முடிந்து அனைவரும் ஊர் திரும்பினர். அனைவரும் அலுவலகத்திலிருந்தே சென்றதால் அனைவரையும் அலுவலகத்திலேயே இறக்கிவிட சொல்லிவிட அனைவரும் அங்கேயே இறங்கிக் கொண்டனர். அங்கிருந்தே அனைவரும் அவரவர் வீட்டிற்கு செல்ல மதுவும் தனது டூ வீலரை எடுத்து வந்ததால் சாதனாவை வீட்டில் விடுவதாக அழைத்தாள். சாதனா பதில் சொல்வதற்கு முன்பு அபி முந்திக் கொண்டு
நானே சாதனாவை வீட்டில் விட்டுடுறேன்
என்றான். மது சாதனாவை பார்த்து குறும்பாக கண் சிமிட்டு விட்டு அவளிடம் விடை பெற்றாள். அபி சாதனாவை தன் காரில் அழைத்து சென்றான். அவர்களுக்கு முதன் முதலில் சாதனா அவன் காரில் ஏறுவதற்காக அவன் அவளுடன் வழக்கடித்தது ஞாபகம் வர இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து பின்பு வாய்விட்டு சிரித்தனர்.
உன்னை கார்ல கூட்டிட்டு போறதுக்கு இவ்வளோ கெஞ்ச வேண்டியிருக்கு.
என்று அபி கேலி பேச சாதனா புன்னகையுடன், அப்ப என் மனோவை பத்தி சரியா தெரியாதே என்றாள்.
இப்ப தெரிஞ்சிருச்சா
என்று அபி கேட்க, இப்பவும் தெரியாது, ஆனா நம்பிக்கை இருக்கு என்றவளை ஒரு ஆழ்ந்த பார்வை பார்த்தவன் அவளின் கையை லேசாக ஒரு முறை அழுத்திவிட்டு காரை செலுத்தினான். சாதனா வீடு வரவும் அவளை இறக்கிவிட்டவன் கூடவே தானும் இறங்கி அவளுடன் வந்தான்.
உங்க அம்மா என்ன நம்பி ஒன்று அனுப்புனாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போயிடுறேன்
என்று மங்கையிடம் சொல்லிவிட்டே சென்றான். சாதனாவின் மலர்ந்த முகமே அவருக்கு விஷயத்தை சொல்லியது. மங்கை சாதனாவிடம், சாதுமா தம்பிக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வாடா என்று அவளை உள்ளே அனுப்பிவிட்டு அபியிடம், தம்பி அங்க ஒன்றும் கவலைப்பட மாதிரி எதுவும் நடக்கலையே என்று விசாரித்தார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. சொல்லப்போனா சாதனா ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தா
என்றவன் அவளின் மனமாற்றத்தையும் தான் எடுத்த வீடியோவையும் போட்டோவையும் மங்கையிடம் காட்டிவிட்டு குன்னூரில் நடந்த நிகழ்வுகளை சுருக்கமாக கூறியவன் அவரது மனது கஷ்டப்படும் என்று பிரகாஷை பற்றிய விஷயத்தை மட்டும் மறைத்து விட்டான். அவர்கள் பேசிக்கொண்டிருக்க சாதனா அபிக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி குடித்தவன் சாதனாவிடம்,
மிஸ் சாதனா, நீங்க தப்பா எடுத்துக்கலனா என்னோட காருக்குள்ள இருக்கிற பேக்ல ஒரு கிஃப்ட் இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வர முடியுமா
என்று போலி பணியுடன் அபி கேட்க, கொஞ்சம் எப்படி சார் எடுத்துட்டு வர முடியும், நான் முழுசாவே எடுத்துட்டு வரேன் என்று சிரிப்புடன் கேலி பேசியவள் அவன் சொன்னதை எடுக்க காருக்கு சென்றாள். சாதனா பேசிவிட்டு சென்றதை சந்தோஷ திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்த மங்கையிடம்,
என்ன அத்தை, இந்த சாம்பிள் போதுமா
என்று சிரிப்புடன் கேட்டான் அபி. அப்போது அபியை கையெடுத்து கும்பிட்டவரை அவசரமாக தடுத்தவர்,
அச்சோ என்ன அத்தை நீங்க சாதனா மாற்றத்தை பார்த்து சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சா இப்படி அழுறீங்களே
என்று மனத்தாங்களுடன் கேட்டவன் அவர் கண்ணீரை உரிமையாக துடைத்து விட்டான். பின் அவரிடம்,
உங்க கண்ணிலையும் சரி சாதனாவோட கண்ணிலையும் சரி சந்தோஷத்துல கூட இனிமே கண்ணீர் வரக்கூடாது. எனக்கு வசுமா எப்படியோ அதே மாதிரி தான் நீங்களும். அப்புறம் ஒரு விஷயம் அத்தை
என்றவனிடம், என்ன தம்பி என்று கேட்டார் மங்கை.
இது வரைக்கும் சாதனா உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என் மேல உண்டான காதலையும் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லுவா
என்று ஒரு நொடி பேச்சை நிறுத்தியவனை மலர்ந்த முகத்துடன் அப்படி சொன்ன உடனே சந்தோஷமா சம்மதம்னு சொல்றேன் தம்பி என்றார் மங்கை.
அச்சோ காரியமே கெட்டுடுச்சு, அப்படி மட்டும் எதுவும் சொல்லிடாதீங்க.
என்று பதட்டத்துடன் தடுத்தவனை குழப்பத்துடன் பார்த்தவர், ஏன் தம்பி என்று கேட்டார்.
சாதனாவுக்கு அடுத்த வாரம் பிறந்தநாள் வருதுல்ல, அப்ப அவளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலான்னு திட்டம் போட்டிருக்கேன். ஸோ நீங்க என்ன பண்றீங்க? சாதனா என்னை பத்தி ஏதாவது சொல்ல வந்தா அதை கேட்காத மாதிரி போயிடுங்க. மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
என்றான் அபி. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே சாதனா வந்துவிட்டாள். அவள் எதுவும் கொண்டு வராமல் வெறும் கையோடு வந்திருக்க,
என்ன சாதனா, நான் சொன்னதை எடுத்துட்டு வராம சும்மா வந்திருக்கீங்க?
என்று காரணம் தெரிந்து கொண்டே கேட்டான் அபி. அவனுக்கு மங்கையிடம் கொஞ்சம் தனியாக பேச வேண்டியிருந்தது. அதனால் தான் அந்த கிஃப்ட் பார்சல் இருக்கும் இடத்தை விட்டு வேறு ஒரு இடத்தை மாற்றி கூறினான். நீங்க சொன்ன பேக்ல எதுவும் இல்லை என்று சாதனா கூற,
என்ன இல்லையா?
என்று தனக்குள் யோசிப்பது போல் நடித்தவன்,
அச்சோ, அதை கார் பின்னாடி வச்சுட்டு உங்ககிட்ட மறந்து பேக்ல இருக்குன்னு சொல்லிட்டேன். நான் போய் எடுத்துட்டு வரேன்.
என்று எடுத்து வந்தவன் மங்கைக்கு ஒரு அழகிய சால்வையை பரிசாக அளித்தான். பின்பு இருவரிடம் விடைபெற்றவன் சாதனாவை கண்களால் வெளியே வருமாறு அழைத்து விட்டு சென்றான். அவளும் மங்கையிடம் அவரை அனுப்பிட்டு வந்துடுறேமா என்று அபியின் பின்னே சென்றாள். என்ன சார், உங்க அத்தைக்கு சால்வெல்லாம் எடுத்து ஐஸ் வைக்கிறீங்க போல என்று சாதனா அபியிடம் கேலி பேசினாள்.
இல்லை பேபி, அவங்க உன்னோட அம்மா அப்படிங்கிறதுக்காக இதை தரல. ஆண்டி மேல எனக்கு ரொம்பவே மரியாதை இருக்கு. தன்னோட கணவன் இறந்த அந்த நேரத்துல உன்னை பத்தி யோசிச்சு அந்த பிரகாஷ் கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த வேற ஊருக்கு கூட்டிட்டு வந்து உன்னை படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்காங்கன்னா அவங்க மனசுல எவ்வளவு தைரியமா இருக்கணும். அவங்களோட இந்த மன உறுதிக்கு தான் அந்த பரிசு. வேற விலை உயர்ந்த பரிசை ஆன்ட்டிக்கு கொடுத்தா அதை கண்டிப்பா வாங்க மாட்டாங்க. அதான்.
என்றவனை பெருமை பொங்க காதலோடு பார்த்தாள் சாதனா. என்ன மேடம் இப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் பொது இடம் கூட பார்க்க மாட்டேன் என்றவன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு நொடியில் அவள் கன்னத்தில் இதழ் பதித்து விட்டு விளங்கினான். அவன் செயலில் ஒரு நொடி திகைத்து நின்றவள் தன்னை சுதாரித்துக் கொண்டு உள்ளே பார்க்க மங்கை அங்கு இல்லாததைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். பின் அபியை முறைத்து பார்த்து அவன் முதுகில் நன்றாக மோத்தினாள். அவன் எப்பொழுதும் போல அவளின் அடியை புன்னகையுடன் வாங்கி கொண்டான். ஃப்ராடு என்று அவனை செல்லமாக திட்டிவிட்டு, சரி அம்மா தேடுவாங்க நான் உள்ள போறேன் என்று சொல்லிவிட்டு செல்ல போனவளை
ஒரு நிமிஷம் பேபி,
என்று நிறுத்திய அபி
ஆன்ட்டி கிட்ட பிரகாஷை பார்த்ததை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம்.
என்றான். ஏன் என்று அவள் பார்வையால் கேட்க,
அவங்க இப்போதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க, அதை எதுக்கு கெடுக்கணும்?
என்று சொன்னவனின் கண்ணை மூடிக்கொண்டு தலையே ஆட்டினாள். அவன் குழப்பத்தோடு
ஏன் பேபி கண்ணை மூடிட்டு பேசுற?
என்று கேட்டான். ஆமா, நீங்க பேசுற விஷயங்கள் எல்லாத்துக்குமே என் கண்ணு உங்களை காதலா பாக்குது. அதை பார்த்துட்டு மறுபடியும் நீங்க முத்தம் கொடுத்துட்டீங்கன்னா அதான் எதுக்கு வம்புன்னு கண்ணை மூடிட்டு பேசுறேன் என்று சொன்னவளை கண்களில் குறும்பு உண்ண பார்த்தான்.
நீ சரியான பேபி தான்.
என்றவன் மீண்டும் அவள் கன்னத்தில் இதழ் பதித்து விலக படக்கென்று கண்களை திறந்தவளிடம்
ஓகே பேபி, பாய்.
என்று அவள் ஏதும் திட்டுமுன் ஓடி போய்விட்டான். அவன் செல்வதை பார்த்து கொண்டிருந்தவள் ஃப்ராடு என்று எப்பொழுதும் போல திட்டியவளின் இதழ் ஒன்று சொல்ல கண்கள் வேறு சொன்னது. முகத்தில் உறைந்த புன்னகையுடன் உள்ளே வந்த மகளை மங்கை மனதில் சந்தோஷித்து வெளியே கவனிக்காதது போல் இருந்து கொண்டார். மங்கையிடம் திருப்பதி சென்று வந்ததை பற்றி விசாரித்த சாதனா பிறகு வாசுகியை பற்றி விசாரித்துக் கொண்டாள். சாதனை இறக்கி விட்டு வந்து வீட்டிற்கு வந்த அபியை ஆர்வம் தாங்காமல் வாசலிலே காத்திருந்த வாசுகி அவனை வரவேற்று, டே அபிக்கண்ணா, குன்னூர் பிளான் என்னாச்சுடா? உன் பேபி மனசு மாறிட்டாளா? நான் ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறேன், நீயும் எனக்கு ஃபோன் போடலை, சாதனாவோட ஃபோனும் எடுக்கலை, அங்கே என்னதாண்டா நடந்துச்சு என்று வரிசையாக கேள்வி கேட்டவரை புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தவன்,
ஏம்மா இப்போதானே ஊர்ல இருந்தே வந்திருக்கேன். என்னை பார்த்து கிட்டத்தட்ட மூணு நாள் ஆக போகுது. எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க ஏதேதோ கேட்டுட்டு இருக்கீங்க. இவ்வளவுதான் உங்க பாசமா?
என்று அவரை கேலி பேச அதில் கடுப்பான வாசுகி அவனை முறைத்து பார்த்தார். இவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பாட்டியும் தனசேகரனும் ஆரம்பிச்சிட்டாங்கடா இவங்க சண்டையை என்று நினைத்து விட்டு
ஏன் வாசு, அப்படியே ஊர்ல இருந்து இப்பதான் வந்திருக்கான். அவனை முதல்ல வீட்டுக்குள்ள விடுமா. அவன் ரெஃப்ரெஷ் ஆகி வந்த உடனே அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுவான். அவனுக்கு எங்களை விட நீ தான் க்ளோஸ். ஸோ கண்டிப்பா உன்கிட்ட தான் முதல்ல சொல்லுவான்.
என்று வாசுகியை சமாதானம் செய்தார் அவர் கணவர். அவர் சொன்னதால அவனை விடுறேன், உனக்கு அரை மணி நேரம் தான் டைம், ஒழுங்கா ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து அங்கே என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லணும் என்று அவனை மிரட்டி உள்ளே விட்டவர் அவனுக்கு பிடித்த மாலை சிற்றுண்டியை செய்ய கிச்சனுக்குள் சென்றார். சொன்னது போலவே அரை மணி நேரத்தில் ரெடியாகி வந்த அபிக்கு டிஃபனை கொடுத்தவர் அவன் உண்ணும் வரை அமைதியாக இருந்தார். அவரின் பொறுமையை சோதிக்க அபி நிதானமாக சாப்பிட்டு கை கழுவி விட்டு அன்னையின் அருகில் வந்து அமர்ந்தவன்,
இப்ப கேளுங்கம்மா, உங்களுக்கு என்ன தெரியணும்? அங்க என்ன நடந்ததுன்னு தானே
என்று சொல்லிவிட்டு குன்னூரில் நடந்த நிகழ்வுகளை அனைவரிடமும் கூறியவன் பிரகாஷை பற்றியும் அவன் சாதனாவிடம் நடந்து கொண்டதை பற்றியும் அதற்கு தான் அவன் கையை உடைத்ததையும் கூறினான்.
சாதனா ரொம்ப பயந்துருந்திருக்கா. அந்த பயத்தை வெளிக்காட்டிக்காம இருக்கதான் தனக்குள்ளேயே ஒரு வட்டம் போட்டு வாழ்ந்திருக்கா. இப்ப அந்த வட்டத்தை விட்டு வெளியில வந்திருக்கா. மறுபடியும் அதுக்குள்ள அவ போகக்கூடாதுன்னா பிரகாஷை பத்தின பயத்தை அவளுக்கு முழுசா போக்கணும்
என்று தீவிரத்தோடு பேசிய மகனை பெருமை பொங்க பார்த்தார்கள் அவனை பெற்றவர்கள். சாதனாவின் மனமாற்றத்தை கேட்டவர்களுக்கு மிகுந்த சந்தோஷமே. தன் மகன் சொன்னதை செய்து காட்டியதில் அவர்களுக்கு பெருமையே. வாசுகி அபியை பெருமையுடன் பார்த்து அவன் நெற்றியில் முத்தமிட்டார். உன்னை நினைச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது அபி என்று கூறியவர், உன் பேபி தான் உன் காதலை ஏற்றுக்கிட்டால பின்ன என்ன, நான் தான் உன் அம்மானு உண்மையை சொல்லிட்டு வர்ற முகூர்த்தத்தில் கல்யாணத்தை நடத்தலாம் என்றார் வாசுகி. அப்போது அபி மங்கையிடம் சொன்னதையே வாசுகியிடமும் கூறினான். அதை கேட்டவர், எல்லாம் முடிஞ்சு சரியா நடந்துட்டு வர நேரத்தில் மறுபடியும் உன்னோட விளையாட்ட ஆரம்பிச்சிட்டியா என்றார் வாசுகி.
என்னம்மா பண்றது, இன்னும் இந்த பிரகாஷ் பையன் இருக்கானே, அவனை நான் ஏதாவது செய்யணும்னு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸோ அவனை ஒரு வழி பண்ணணும். அது வரைக்கும் என் பேபியை நான் லவ் பண்றேன்
என்று சொல்லிவிட்டு சென்றான் அபி. அதை கேட்டதும் வாசுகி கணவரிடம் திரும்பி, இவன் என்னதாங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே, பாவம் அந்த பிரகாஷ் பையன் என்று புலம்பி விட்டு சென்றார். தன் அறைக்கு வந்த அபி சாதனாவிற்கு ஃபோன் செய்தான். அவள் எடுத்தவுடன்,
பேபி, நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிய? சாப்பிட்டியா?
என்று கொஞ்சலோடு அக்கறையாக கேட்டான். அந்த பக்கம் சாதனாவோ, சாப்பிட்டுட்டேன், அம்மா கிட்ட எப்படி நம்ம விஷயத்த சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ரெண்டு தடவை சொல்ல முயற்சி செஞ்சேன். ஆனால் அம்மா தான் நீ இப்போதான் ஊர்லேருந்து வந்திருக்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நாம அப்புறமா பேசலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க என்று சொன்னாள்.
ஏன் பேபி இப்போ உடனே இதை அத்தைக்கிட்ட சொல்லணுமா? ஒரு வாரம் கழிச்சு சொல்லலாம்ல?
என்று கேட்டான் அபி. ஏன் மனு, எதுக்கு ஒரு வாரம் கழிச்சு பேச சொல்றீங்க என சாதனா கேட்க,
எனக்கு சில விஷயங்கள் முடிக்க வேண்டியிருக்கு. அதை முடிச்சுட்டேன்னா எந்த டென்ஷன் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அத்தைக்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன்
என்று பிரகாஷை மனதில் வைத்துக்கொண்டு கூறினான் அபி. ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றது சந்தோஷமான விஷயம்தான். ஆனா அது என்ன ஒரு வாரம் கழிச்சு என்றவள் சந்தேகமாக, மனு ஏதாவது என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா என்று கேட்டாள்.
சேச்சே, உன்கிட்ட போய் ஏதாவது நான் மறைப்பேனா பேபி? நம்ம ஒரு புது ஒப்பந்தம் போட்டோம் இல்லையா, அதோட ஆரம்ப கட்ட வேலைகள் எல்லாம் பார்க்கணும். அதனால நீங்க என்ன பண்றீங்க, இந்த ஒரு வாரம் சமத்தா மாமாவை பத்தி நினைச்சுக்கிட்டு ஆஃபீஸ் போயிட்டு வருவீங்களா? அதுக்குள்ள நான் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம விஷயத்தை பத்தி அத்தை கிட்ட சொல்லலாம்
என்றான். அவன் அலுவலகத்துக்கு வரமாட்டான் என்பதிலேயே திகைத்திருந்தவள், என்ன மனு சொல்றீங்க, ஆஃபீஸ்க்கே வரமாட்டீங்க, இந்த வெளி வேலையெல்லாம் நீங்க தான் பார்க்கணுமா? ஏன் இந்த பிரபு என்ன பண்றாரு, அவர் அனுப்ப வேண்டியது தானே? அதெல்லாம் முடியாது, நீங்க ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு வரீங்க, அவ்வளவுதான் என்று கோபமாக பேசினாள் சாதனா.
பேபி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோடா, இது நான் என் கையால் முடிக்க வேண்டிய விஷயம். இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் சொல்வேனா? என் செல்ல பேபியில் ஒரு தடவை மட்டும் பெர்மிஷன் கொடுடா, அப்புறம் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அப்படியே போனாலும் உன்னை என் கூடவே கூட்டிட்டு போவேன், ஓகேவா?
என்று யாரிடமும் கெஞ்சியோ பணிந்தோ பழக்கமில்லாதவன் இன்று தன்னவளிடம் கெஞ்சி கொஞ்சி சமாதானம் செய்தான். ஒரு வழியாக அரை மணிதாக சம்மதித்தவளுக்கு போனிலேயே ஒரு முத்தம் பதித்து இரவு வணக்கம் கூறிவிட்டு அவளை உறங்க சொன்னான். இரவு தன் குடும்பத்தினரிடம் தான் குன்னூர் போவதாக அறிவித்தவன் தன் அன்னையிடம்,
அம்மா, ஒரு நாலஞ்சு நாள் நீங்கள் தான் சாதனாவை பார்த்துக்கணும். அத்தை பார்த்துக்குவாங்க தான், ஆனால் அவளை சந்தோஷம் வச்சுக்க உங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சாதனா கிட்ட பேசுங்க, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க
என்றவனை பார்த்து,
ஏன் அபி, அந்த பிரகாஷை இப்பவே தண்டிக்கணும்னு என்ன அவசியம்? சாதனா தான் நம்ம கிட்ட வந்துட்டால, அவனால சாதனாவை என்ன செய்ய முடியும்
என்று தனசேகர் கேட்டார்.
இல்லப்பா, அவன் ஒரு அடிபட்ட நரி. இப்போ அவன் அமைதியா இருக்கிறது நமக்கு பயந்துட்டு இல்ல, நம்மளை எப்படி அடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பான். இப்போ அவனோட மொத்த கோபமும் சாதனா மேலதான் இருக்கும். அதனால அவன் சாதனாவை ஏதாவது செய்யறதுக்குள்ள நான் முந்திக்க போறேன்
என்று தன் அறைக்கு சென்று விட்டான். இங்கே பிரகாஷ் எனும் நரி சொன்னது போலவே சாதனாவை எப்படி கதற வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அவனின் அடிப்பட்ட கையில் சாதனாவும் அவனும் கல்யாணத்தின் போது சேர்ந்து எடுத்த போட்டோ இருந்தது. அதை பார்க்க பார்க்க அவனுக்கு வெறி ஏறியது.
ஏண்டி, உன்னை அடையிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா பார்க்க விட்டுருவேனா? அந்த அபி என்னடி பெரிய இவனா? யார் வந்தாலும் உன்னை என்கிட்ட இருந்து யாராலும் காப்பாற்ற முடியாதுடி. இவனுக்கு கையில் அடிபட்டிருக்கு, அதனால அவனால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டியா?
என்று அகங்காரத்தோடு பேசியவன் அவன் கையில் இருந்த போட்டோவை சாதனாவுக்கு அனுப்புவதற்காக செல்போனை எடுத்த நொடியில் அவனின் போன் அலறியது. புது எண்ணாக இருக்கும். குழப்பத்துடன் போனை காதில் வைத்து அவன் ஹலோ என்பதற்குள்
என்ன தம்பி, போட்டோவை கையில வச்சுட்டு என்ன பண்றீங்க? என் பேபிக்கு இதை அனுப்ப போறீங்களா?
என்று படு நக்கலாக எதிர்முனையில் இருந்து குரல் கேட்க முதலில் புரியாமல் இருந்த பிரகாஷுக்கு அவனின் பேபி என்ற வார்த்தையில் பேசுவது யார் என்று அவனுக்கு புரிந்துவிட்டது. புரிந்ததும் கோபம் தலைக்கேற
அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்படுறியே, உனக்கு அசிங்கமல்ல? அவளோட கையை தொட்டதுக்கு என் கையை உடைச்சல்ல, இதுக்கு தண்டனை உனக்கு தர மாட்டேன்டா. என் டார்லிங், அதான் உன் பேபிக்கு நான் தரப்போறேன். கொஞ்சம் பொறு, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அந்த ஓடி போனவா உனக்கு ஃபோன் பேசுவா. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு கதற போற.
என்று எக்காலத்துடன் பேசினான். மறுமுனையில் சிறிது அமைதி நிலவ
என்ன அபி, பயந்துட்டியா? ஏன்டா இவங்கிட்ட வச்சுக்கிட்டோன்னு இப்போ தோணுதா?
என்று கேலி பேசினான் பிரகாஷ்.
அச்சோ சாரி பிரகாஷ், என்ன மன்னிச்சிட்டு, ஆழந்தெரியாம காலை விட்டுட்டு என்ன மன்னிச்சிடு.
என்று பயந்து பேசிய அபி மறுநொடி கலகலவென சிரித்தான்.
தம்பி பிரகாஷ், உனக்கு இன்னும் அனுபவம் பத்தலடா. நீ சொன்னதுல நான் கொஞ்சம் பயந்துட்டேன், அதனால ஃபோனை இப்போ வைக்கிறேன். ஏன்னா நான் வச்சாதானே உனக்கு அடுத்த கால் வரும். ஸோ இப்போ ஃபோனை வைக்கிறேன்.
என்றவன் போனை கட் செய்தான். அவன் போனை வைத்த மறு வினாடி மீண்டும் பிரகாஷுக்கு போன் வர அதில் தன் ஹோட்டல் மேனேஜர் நம்பரை பார்த்ததும் அவசரமாக ஆன் செய்து காதில் வைத்தான். மறுமுனையில் அவர் கூறிய செய்தியை கேட்டவன் அதிர்ச்சியாகி விட்டான்.
சார், நம்ம ஹோட்டலுக்கு சீல் வச்சுட்டாங்க சார். நம்ம பழைய ஸ்டாக் வச்சு சமைக்கிறதா யாரோ புகார் கொடுத்துருக்காங்க சார். நான் அப்போ இருந்தே உங்களுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், பிஸி பிஸினே வருது.
என்று பதட்டத்தோடு கூறினார்.
இது அடிக்கடி நடக்கிற ரைடு தானே. எப்போவும் இது மாதிரி ரைடு வர்றவங்கள நம்ம எப்படி கவனிப்போமோ அதே மாதிரி கவனிக்க வேண்டியது தானே. இப்படியா ஹோட்டல் மூடுற அளவுக்கு விடுறது?
என்று கோபத்தோடு கூறினான். அவன் தயக்கத்துடன்
சார், இவங்க எப்பவும் வர்றவங்க இல்லைங்க சார், அவங்கள விட மேலதிகாரி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம சமைச்ச சாப்பாட்டை அவங்களும் சாப்பிட்ருக்காங்க சார். அதில் ஒருத்தருக்கு ஃபுட் பாய்சன் ஆயிட்டு.
என்று கூறினான். அதை கேட்டதும் பிரகாஷ் தலையில் கை வைத்து அமர்ந்து கொண்டான். மறுமுனையில்
சார் சார்
என்று அழைக்க போனை காதில் வைத்தவன் என்றான்.
சொல்லுங்க.
அவர் தயக்கத்துடன்
சார், நம்ம ஹோட்டலில் உள்ள ரூம்ல யாரோ பூத பொருள் வச்சிருக்காங்க சார்.
என்று சொல்ல என்று கத்தினான் பிரகாஷ்.
வாட் சார், நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க சார்.
என்றவர் போனை வைத்து விட்டார். பின் பிரகாஷ் அவசரமாக கிளம்பி வெளியே வர மீண்டும் அவனுக்கு போன் வந்தது. அவசரத்தில் போன் நம்பரை பார்க்காமல்
சொல்லுங்க மேனேஜர், நான் அங்கே தான் வந்துட்டு இருக்கேன்.
என்று கூறினான்.
அச்சோ, அவசரத்தில் தம்பிக்கு நம்பர் கூட தெரியலையே.
என்று மீண்டும் நக்கல் குரல் வந்தது.
டேய், நீ மட்டும் கண்ணு முன்னாடி வந்த உன்னை அப்படியே கொன்னுருவேண்டா.
என்று கோபத்தில் கத்தினான் பிரகாஷ்.
கோவப்படாதீங்க தம்பி, போங்க, போய் சீல் வச்ச கடையை எப்படி திறக்கிறதுன்னு பாருங்க.
என்று போனை வைத்து விட்டான் அபி. பிரகாஷ் அங்கு செல்வதற்குள் அனைத்தும் கைமீறி போய்விட்டது. மேனேஜர் செய்வதறியாமல் கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தார். இவரை பார்த்து அவசரமாக அருகில் வந்து
சார், மூணு ரெய்டு நடந்திருக்கு. உங்க ரூம்ல யாரோ பூத பொருள் வச்சிருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம ரெண்டு மூணு ரூம்ல இருந்து
என்று பேச்சை நிறுத்தியவரை
என்ன ரூம்ல இருந்து என்ன என்னமோ சொல்ல வந்தீங்க, என்னன்னு சொல்லுங்க.
என்று கேட்டான்.
அது வந்து அரைகுறை ஆடையோட ஆணும் பொண்ணுமா போலீஸ் கண்ணில் படுற மாதிரி ஓடி இருக்காங்க சார். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு
என்றவரின் பேச்சை கைகாட்டி நிறுத்துமாறு சொன்னவனின் மனம் உலைக்கலனாக குதித்து கொண்டிருந்தது.
என்னோட ஹோட்டலை விபச்சார விடுதியை மாத்திட்டானா
என்று தனக்குள்ளே யோசித்துக் கொண்டு இருந்தவனின் அருகில் வந்த அதிகாரி அவனை விசாரணைக்காக அழைத்து சென்றார். அவன் ஜீப்பில் ஏறப்போகும் சமயம் என்று குரல் கேட்க குரல் வந்த திசையை பார்த்தார்கள்.
ஹலோ பாரதி
அங்கு அபி கண்ணில் கூலர் சணிந்து கொண்டு கம்பீரமாக வந்து கொண்டிருந்தான்.
டே அபி, நீ எங்க எங்க?
என்று உரிமையாக அழைத்து பேசினான் பாரதி என்ற விஸ்வபாரதி ஐபிஎஸ். பிரகாஷ்க்கு சரியான பாடம் கற்றுவிட்டுதான் தங்கள் கல்யாணத்தை பற்றி பேசப்போவதாக அபி சொல்லிக் கொண்டிருக்கிறான். இன்னும் பிரகாஷ்க்கு அபி என்னென்ன அதிர்ச்சி கொடுக்க போகிறான், அந்த அதிர்ச்சிக்கு எல்லாம் பிரகாஷ் என்ன செய்ய போகிறானோ? யார் அந்த விஸ்வபாரதி? அவனுக்கும் அபிக்கும் என்ன சம்மந்தம்? பிரகாஷ் இந்த ஹோட்டல் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவான் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.